கோசு சட்னி எப்படி அரைக்குதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம், தக்காளி, உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், இஞ்சி கொஞ்சம், பூண்டு உரிச்சது, கோசு. இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுங்க. கோசு எல்லாத்தையும் வெங்காயம் தக்காளிலாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுங்க. எண்ணெய் காஞ்ச உடனே உளுத்தம்பருப்பு போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிங்க. சிவந்து வந்தோடனே எடுத்துடணும். எடுத்துட்டு இப்போ இஞ்சியை போட்டு லைட்டாக வதக்குங்க. அது கூட பூண்டையும் சேர்த்துங்க. ரெண்டுத்தையும் சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கோங்க. அடுத்தது காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு அதையும் சேர்த்து வதக்கிடுங்க. அவ்வளோதான், காஞ்ச மிளகாய் வதங்கிடுச்சு. இப்போ வெங்காயம் அதையும் லைட்டாக வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கிடுச்சு. அதை எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம். இப்போ கோசு சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிடலாம். தண்ணி இல்லாமல் கோசு சேருங்க, அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். இப்போ கோசு வதங்கிடுச்சு. அதை எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம். அடுத்தது தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து அதையும் இதே மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, தக்காளியும் வதங்கிடுச்சு. அதையும் எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கலாம். பூண்டு, இஞ்சி, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகா, கோசு, தக்காளி, வெங்காயம். இப்போ எல்லாம் ஆறுன பிறகு ஆற வச்சிடணும். ஆறுன பிறகு எடுத்து மிக்சியில் போடலாம். இப்போ சூடெல்லாம் மிக்சியில் போட்டுறாதீங்க. ஆறுன பிறகு மிக்சியில் போடுங்க. இப்போ அரைச்சாச்சு. உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு சுற்று விட்டு எப்படி உப்பு செக் பண்ணிக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நீங்களும் இதே செஞ்சு பாருங்கள். உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும். இது கோசு சட்னி மாதிரியே இருக்காது. கோசுலாம் சாப்பிட சிலருக்கு பிடிக்காது. இந்த சட்னி அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சட்னி. தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சட்னி.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.